ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க ஊர்ல இருக்கோம். எங்க ஊரு பேர் வந்து சித்தூர். நம்ம இந்த ஊர் எங்க ஊரை வந்து சுத்தி பார்க்க போறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அரசன் முனியம்மாள் 2014ல கட்டின வீடு. இதுதான் எங்கள் வீடு. அரசன் முனியம்மாளுங்கிறது எங்கள் தாத்தா பாட்டி அவங்க பேரை தான் வச்சிருக்கிறோம். இது வந்து ஓட்டு வீடு, சரிங்களா? இதுதான் எங்கள் வீடு. இப்போ இந்த பக்கம் ரோடு இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரோட்ல இப்படியே போனால் எங்கள் ஊருடைய ஊராட்சி மன்றம், அதாவது ஊராட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆலத்தூர். ஆலத்தூருங்கிற ஊர் இந்த ரோட்டு வழியாக போகணும், சரிங்களா? இப்படியே போனால் எங்களுடைய ஊராட்சி மன்றம் அலுவலகம் அங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து மினி டேங்கு. அந்த டேங்க்ல இருந்து தண்ணி எல்லாம் எங்கள் ஊருக்காரங்கெல்லாம் துவைப்பாங்க, துணி துவைக்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் இது பண்ணுவாங்க. இது எங்கள் வீட்டோடைய தேக்கு மரம், அதுக்கப்புறம் வந்து முருங்கை மரம், சரிங்களா? ஸோ இது எங்கள் வீட்டோடைய எங்கள் ஊரோடைய இயற்கை. இது எங்கள் ஊருக்கு வர டேங்கு தண்ணி. இந்த டேங்கில் வந்து தான் எங்கள் ஊருக்கு வந்து தண்ணி வரும், சரிங்களா? அப்படியே போகலாம். இப்படியே போனால் இப்போ எங்கள் ஊருக்கு டவுனுன்னு பார்த்தீங்கன்னா தொழுதூர், சரிங்களா? அந்த தொழுதூருக்கு போனால் தான் நாங்கள் சென்னைக்கோ திருச்சிக்கோ கோயம்புத்தூருக்கு மதுரைக்கு எங்கே போகணுன்னாலும் அந்த தொழுதூருங்கிற ஊரில் தான் பஸ்ஸு நாங்கள் ஏற முடியும். அந்த பஸ்ஸு ஏறுறதுக்கு இந்த ரோட்டு வழியாக அப்படியே போனோம்னா அங்கே பஸ் ஸ்டாண்ட் வரும், சரிங்களா? வாங்க எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டை நான் காட்டுறேன் உங்களுக்கு.
வாங்க பார்க்கலாம். பாய். வாங்க வாங்க.
இதுதான் எங்கள் ஊருக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. நல்ல ஸ்கூல் தான், நல்ல கோச்சிங் எடுக்கிற ஸ்கூல் இது. ஸோ நல்லாவே பண்ணுவாங்க. கிராமத்தில் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்னால் இது கிறிஸ்டின்ஸ் மேனேஜ்மெண்ட்டு தான். நல்லாவே கோச்சிங்லாம் இருக்கும், சரிங்களா? இது எங்கள் ஊருடைய இன்னொரு தெரு, சரி. இது வந்து வடக்கு தெரு, ஏதோ ஒன்று ஒரு தெரு சொல்லுவாங்க. அந்த தெரு தான் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் இன்னொரு தடவை நான் வீடியோ உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஸோ பாருங்க, அதுதான் வந்து எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கு அடையாளம் வந்து எங்கள் ஊருக்கு அடையாளம் இந்த ஆலமரம் தான். இந்த ஆலமரம், அதுக்கப்புறம் இன்னொரு ஆலமரம் இருக்கு. வாங்க காட்டுறேன். இதுதான் எங்கள் ஊருடைய பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று தான் தொழுதூருக்கு போகணும். இதான் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இது நிழற்குடை. அது பாருங்க, வா சித்தூர்னு இருக்கா. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டில் இந்த பக்கம் போனீங்கன்னா ஆத்தூர், சேலம், சின்ன சேலம் அப்படிங்கிற ஊருக்கு போகலாம், சரிங்களா? அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா தான் நான் சொன்ன சித்தூர், திட்டக்குடி, விருதாசலம், நெய்வேலி, கடலூர், அது எல்லாமே போகிறது, சரிங்களா? இப்படியே போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி அங்கே ஒரு ஆலாமரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாங்கில், அதுவும் எங்கள் ஊருடைய ஒரு அடையாளம் தான். ஸோ அப்படியே ரெண்டு சைட்லேயும் புல்வெளிகள் இருக்கும், வேலி இருக்கும், இங்கெல்லாம் வயல்கள், சரிங்களா? எங்கள் ஊரில் வாட்டர் சர்வீஸ்லாம் பண்ணோம்னா இந்த இடத்துல தான். இந்த பாருங்க ஒரு ஜேசிபி இருக்குதுல்ல, அங்கே வந்து வாட்டர் சர்வீஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணுவாங்க.
சரிங்களா? ஸோ அதெல்லாம் அந்த லாங்லாம் பார்க்குறீங்களா, அதெல்லாம் வயல். இப்படின்னா பெரும்பாலும் கிராமத்தில் வந்து காலை கடன் எல்லாம் வந்து அவுட் சைடு தானே போவாங்க பெரும்பாலும். இன்னும் எங்கள் கிராமத்தில் வீட்டில் எல்லாருமே ரெஸ்ட் ரூம் வச்சிருந்தாலும் ஆனால் பெரும்பாலானவங்க காலையில் எழுந்த உடனே இப்படி அவுட் சைடு தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா அவுட் சைடில் மரங்கள் இருக்கும், சரிங்களா? வெட்டவெளி நல்லா இருக்கும். வந்து வேப்பங்குச்சி ஒடிச்சு பல்லு விளக்குற பழக்கம் எங்கள் ஊருக்காரங்களுக்கு நிறைய பேத்துக்கு இருக்கு. ஸோ அதுக்காக அவங்க இப்படி தான் வருவாங்க. இங்க பாருங்க, எங்க ஊருடைய பெருந்தலைங்க காலேஜ் படிக்கிற பசங்க வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் எங்க ஊருடைய ரொம்ப முக்கியமான ஆட்கள். ஒரு பாய் சொல்லுங்க, அங்க இருந்து பாய் சொல்லு மச்சான். அவ்வளவுதான். எங்க ஊருடைய வயல். இங்க கிணறு, இங்கெல்லாம் குளிப்பாங்க பசங்க. இப்ப எங்க ஊர்ல திருவிழாலாம் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அம்மனுக்கு வந்து சக்தி அழைக்கிறது நடைபெறும். அந்த சக்தி அழைக்கிறதுக்கு இந்த பாருங்க அந்த இடம், அந்த ஒரு கட்டப்பை இருக்குல்ல, வாங்க கிட்ட பாருங்க, இந்த இடத்துலதான் எங்க அம்மனுக்கு வந்து சக்தி அழைக்கிற இடம். விஷயம் ஊர்ல திருவிழா நடக்கும்போது. அதே மாதிரி இங்க பாருங்க, இங்க ஆலமரம். இந்த ஆலமரமும் எங்க ஊருக்கு அடையாளம். ரெண்டு ஆலமரம். இங்க நிறைய மூட்டை மூட்டையா கட்டியிருக்கிறாங்கல்ல, இது என்னன்னா அந்த மாடு பசு வந்து கண்ணு போடுது இல்லையா, அந்த கண்ணு போட்ட அந்த குடலை அந்த ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு வந்து தூக்கி போடாம இங்க வந்து கட்டி வைப்பாங்க. இது என்னன்னா ஐதீகம். எங்க ஊர்ல வந்து இன்னமும் இதை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி கட்டி வச்சா மாடு வந்து நல்லா பால் சுரக்கும். அந்த கொடி, மாட்டுடைய கொடி, இது போட்டதையும் கண்ணு போட்டதையும் இந்த மாட்டோட கொடி நிறைய பாருங்க, பசுமாட்டோடைய இது இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி மரத்துல கட்டி வச்சிருவாங்க. இப்படி கட்டி வச்சா இந்த ஆலமரம் எப்படி பால் சுரக்குதோ அதே மாதிரி அவங்க பசுமாடும் நல்லா பால் சுரக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில தான் இப்படி வந்து இந்த ஆலமரத்தை ஃபுல்லா கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எங்க ஊர்ல யாருக்காவது பேய் பிடிச்சதுன்னா அந்த பேயே ஓட்டுறதும் ஓட்டி வந்து அவங்க முடியை எடுத்துட்டு வந்து இந்த ஆலமரத்துல தான் வச்சு அடிப்பாங்க, சரிங்களா? ஸோ இது யாருன்னா அந்த மூணு பேரும் என் பொண்ணுங்க. ரெண்டு பொண்ணு ஒரு பையன். இது பெரிய பொண்ணு, பேரு வைஷ்ணவியம். எத்தனாவது படிக்கிற சொல்லு, நீயே சொல்லு, நீ சொல்லுமா.
நானும் 6th standard படிக்கிறேன். இவங்க தான் எங்க அக்கா. ஆனாலும் எங்களை வந்து ஒன்னாவே சேர்த்துட்டாங்க. இருந்தாலும் இவங்க தான் எங்க அக்காவே. இவன் வந்து என் தம்பி, குட்டி தம்பி.
இவர் தாங்க இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க இவன் தாங்க.
ஆக போகுது.
வாங்க, இப்ப இந்த ரோட்டுக்கு நாங்க வர்றதுக்கு காரணம் கூட இவன் தான். இவன் எங்களை பிடிச்சி இழுத்துக்கிட்டே வரான், வா வா வான்னு. இது வந்து ஒரு காலத்துல மிகப்பெரிய மூங்கில் தோப்பா இருந்ததுங்க. இது இப்ப நீங்க பாக்குறீங்களா, எங்க ஊர்ல வந்து மூங்கில் தோப்பு வந்து இது. இப்ப மூங்கில் தோப்பு எல்லாத்தையும் வெட்டி இதாக்கி பயிர் பண்ண போறாங்களாம், சரிங்களா? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த வயல் வந்து வெள்ளாமை எதுவும் நடக்கல. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா சோளம், மக்காச்சோளம் இருக்கு இல்லையா, மக்காச்சோளம். எங்க ஊர்ல வந்து இதை வந்து முத்து சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்க ஊர்ல வந்து இதை வந்து முத்து சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்ல விளைச்சல். காரணம் என்னன்னா இந்த லாஸ்ட் 1 வீக்கா பயங்கரமான பயங்கரமான இது மழை, நல்ல மழை. ஸோ அந்த மழையினால நல்ல செடி விளைஞ்சிருச்சுங்க, சூப்பரா விளைஞ்சிருச்சு. எங்கடா ஊரை சுத்தி காமிக்கிறேன்னு காட்டை சுத்தி காமிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. எங்க ஊர் ஃபுல்லா ஊர் சைடு வந்து இன்னொரு நாள் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து எங்க ஊர்ல இருக்கிற வயல் வெள்ளாமையை காட்டணும் அப்படின்னு தோணுச்சு உங்களுக்கு, அதுக்காக தான் இது வந்தோம். பாருங்க, இந்த பக்கம்லாம் பாருங்க, பயங்கர செழிப்பா எல்லாம் வளர்ந்துருக்குங்க. சரிங்களா? ஸோ இப்படியே போனால் அப்படியே போய்கிட்டே இருக்கலாங்க. ஊர் ரொம்ப இயற்கையாக இருக்கும், ரொம்ப செழிப்பாக இருக்கும். எங்கள் கிராமம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சரிங்களா? ஸோ இதை ஆக்சுவலி காட்டணும்னு என் பொண்ணுங்க வந்து ஆசைப்பட்டாங்க, அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து இதை காமிச்சிக்கிட்டு வரோம்.
ஹாய், வாங்க பார்க்கலாம்.
வெற்றி ஹாய் சொல்பா, ஹாய் சொல்பா.
என் தம்பி
வெற்றி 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 ஹாய் சொல்லு. டேய் ஹாய் சொல்றா,
அங்க பார்த்தா
இங்க பாரு. ஸோ இங்க பாருங்க, பாத்தீங்களா சோளம் எப்படி? எங்க ஊர்ல வந்து இதை முத்து சோளம்னு சொல்லுவாங்க. உங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. உங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஊர்ல வந்து முத்து சோளம்பாங்க. நம்ம சிட்டில இருந்ததுனால நம்ம வந்து மக்காச்சோளம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா சிட்டில எல்லாமே அப்படிதான் சொல்றாங்க, அதுக்காக நம்ம அப்படி சொல்றோம். சரிங்களா?
வாங்க பாக்கலாம், இன்னும் என்னென்ன இருக்குன்னே தெரியல.
பெரும்பாலும் எங்க ஊர் வயல்ல எல்லாருமே இப்படியே கம்பி வேலி போட்டுக்கிறாங்க. ஏன்னா எங்க ஊர்ல மயில் மானு தொல்லை அதிகமா இருக்கு, அப்புறம் குரங்கு தொல்லையும் இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி வேலி போட்டு வச்சிருப்பாங்க. அதனாலதான் செடிகள் எல்லாம் ரொம்ப செழிப்பாவே இருந்திருக்கு. இது வந்து எங்க ஊருக்கு வந்து வாய்க்கால் வெட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த வாய்க்கால மழை நீர் வந்து இப்படியே வரும். அதே மாதிரி இங்க பாருங்களேன், இங்க வந்து ஒரு தொட்டிக்கிட்டு இருக்கிறாங்களா, இது வந்து நான் சொன்ன அந்த தொழுதூர்னு சொன்னேன்ல, அந்த தொழுதூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30-35 கிலோமீட்டர் தூரத்துக்கு தண்ணி கொண்டுட்டு வராங்க, குடிநீர். அது வந்து போய்கிட்டு இருக்கிற இடம் தான் இது. எங்க ஊர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
இப்போதைக்கு நம்ம ஊரு ஒரு பகுதியை காமிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய்.